அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. நல்ல விஷயங்களை ஆசைப்படுவதும் நன்மையானதே. அன்னை ஆயிஷா பிராட்டியார் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்தார்கள், உங்களில் ஒவ்வொருவரும் அதிகமாக ஆசைப்படுங்கள், ஏனெனில் அவர் தன் ஆசைகளை நிறைவேற்றி தருமாறு கேட்கப் போவது தன்னை படைத்த இரட்சகனிடம்தான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தி சஹீஹுல் ஜாமி என்ற நூலிலே நான்கு மூன்று ஏழு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்திருக்கக்கூடிய வழிமுறைகளில் நாம் நன்மைகளை அடைந்து கொள்வதற்குண்டான சூழல்களை நமக்கு தெளிவான முறையிலே வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே தான் நாம் விரும்புகின்ற ஒன்று கூட நமக்கு நன்மையாக அமைகின்ற ஒரு சூழலை உருவாக்கி தரும் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், உங்களில் ஒருவர் ஆசைப்பட்டால் அவர் எதை ஆசைப்படுகிறார் என்பதை நன்கு சிந்தனை செய்து கொள்ளட்டும், ஏனெனில் அவருடைய ஆசைக்கும் நற்கூலி எழுதப்படும், கூலியை அவர் அறிய மாட்டார் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தி அஹமது என்ற நூலிலே எட்டு ஆறு ஏழு நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உலகத்தில் வாழக்கூடிய எந்த மனிதனாக இருந்தாலும் அவருக்கென்று ஏதாவது ஒரு ஆசை இருக்கும். ஆசைகள் இல்லாத ஒரு ஜீவனை, மனிதனை இந்த பூ புவியிலே காண முடியாது. அல்லாஹுவால் வழிகாட்டப்படுகின்ற மகத்தான சமூகமாக வாழக்கூடிய இந்த சமூகத்தில் ஒவ்வொருவருக்குமே கண்டிப்பாக ஆசை இருக்கும். அந்த ஆசை மறுமையோடு, மறுமையின் வெற்றிகளோடு, இம்மையோடு, இம்மையின் வெற்றிகளோடு இணைந்திருக்கலாம். ஆனால் நாம் ஆசைப்படாமல் ஒருபோதும் நமக்கு கிடைக்கப் போவதில்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஆசைப்படுவதை அல்லாஹும் அவருடைய தூதரும் நமக்கு ஆகுமாக்கி இருக்கின்றார்கள். அதை வெளிப்படுத்துமாறு நம்மை தூண்டுகிறார்கள். அதற்காக முயற்சி செய்யுமாறு வலியுறுத்துகின்றார்கள். உனக்கு பயன் தருகின்ற அனைத்தின் மீதும் நீ ஆசைப்படு, பின்னர் அதற்காக கஷ்டப்படு, அல்லாஹ்விடத்திலே உதவி கேள், சோர்ந்து விடாதே. நீ ஆசைப்பட்டது உனக்கு கிடைக்காமல் போய்விட்டால், நான் இப்படி இப்படி செய்திருந்தால் இப்படி நடந்திருக்கும் என்று கூறாமல் அல்லாஹ் நாடியதுதான் நடந்தது என்று சொல் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக இதற்கு இன்னும் ஒரு விளக்கமும் சொல்லப்படுகிறது. மூன்று விஷயங்களில் என் ஆசைக்கு ஏற்ற முறையில் என்னுடைய இரட்சகன் வேத வரிகளை இறக்கி அருளினான். சில நேரங்களில் நம் ஆசை உயர்வானதாகவும் உளப்பூர்வமானதாகவும் இருக்கும் பட்சத்தில் அல்லாஹுவும் அதை ஆசைப்படுகிறான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆசையை அல்லாஹுவும் ஆசித்ததை பின்வருகின்ற செய்திகள் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகின்றது. மூன்று விஷயங்களில் என்னுடைய இரட்சகன் என் கருத்திற்கு ஏற்ப வேத செய்தியை வஹியை அருளினான். அவை அல்லாஹுடைய தூதரவர்களே, மக்காமு இப்ராஹீம் என்ற இடத்தில் தொழுமிடத்தை நாம் ஆக்கிக் கொள்ளலாமா என்று நான் கேட்டபோது, மக்காமு இப்ராஹீமில் நீங்கள் தொழுமிடத்தை ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று வேத வரிகள் அல் குர்ஆன் அத்தியாயம் இரண்டு சூரத்துல் பக்ரா வசனம் நூற்றி இருபத்தி ஐந்து அருளப்பட்டது. அல்லாஹுடைய தூதரவர்களே, தங்களின் மனைவியருடன் உரையாடுகின்ற ஒருவர்களில் நல்லவர்களும் கெட்டவர்களும் உள்ளனர். எனவே தங்களை அந்நிய ஆண்களிடமிருந்து மறைத்து கொள்ளுமாறு தங்களுடைய மனைவியருக்கு தாங்கள் உத்தரவிடலாமே என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் விருப்பத்தை தெரிவித்தார்கள். அப்போது அல்லாஹு தாலா ஹிஜாப், அதாவது பருதா பற்றி உண்டான வசனத்தை அருளினான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியர் அனைவரும் சேர்ந்து அல்லாஹுடைய தூதரவர்களுக்கு ஆத்திரமூட்டும் விதமாக நடந்தபோது அல்லாஹுடைய தூதரவர்கள் நடந்து கொள்கின்ற நடைமுறைகளை குறித்தும் அல்லாஹு தாலா வேத வரிகளை இறக்கி அருளினான். இப்படி இந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய விருப்பத்திற்கு தக்கவாறு இத்தகைய சூழ்நிலைகளிலேயெல்லாம் அவருடைய விருப்பத்திற்கு ஆசைக்கு ஏற்ற வகையிலே வேத வரிகள் அருளப்பட்டன. நாமும் அல்லாஹ்விடத்திலே நல்லதை ஆசைப்படுவோம். அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.